இன்றைக்கி நம்ம nitharshanam சேனலில் சிக்கன் சூப் பண்ணிடுறோங்க. அதுக்கான விஷயங்கள் இப்போ இருக்குது, நம்ம அதை பண்ணலாங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம என்ன பண்ண போகிறோம்னாங்க, நம்ம வந்து சிக்கன் போட்டோம்ல, பண்ணோம்ல, ஊறுகாய் பண்ணோம்ல, அதில் கொஞ்சம் சிக்கன் தண்ணி கொஞ்சம் இருந்துச்சு. அதை போட்டுட்டு நம்ம வந்து சிக்கன் சூப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இப்போ இதில் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம் எல்லாம் அடித்து கொண்டு வந்திருக்கேன். அது எல்லாத்தையும் கூட போட்டு நம்ம வந்து சிக்கன் சூப் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் வந்து இதை கொண்டு இப்போ நல்லா வேகட்டும். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டாச்சுங்க. எல்லாம் போட்டாச்சு. அந்த சிக்கன் சூப்புக்கான எல்லா சாமானும் போட்டுட்டேன். இப்போ நம்ம நல்லா கொதித்த உடனே கொஞ்சம் நெய் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து சூப்பு கொதிச்சிருச்சுங்க. நம்ம கொஞ்சம் நெய் போட்டுட்டு இந்த கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான். இது வந்து எல்லாம் ரெடியாகி சிக்கன் சூப்பு ரெடி.